தலைவன் வந்து ஒருத்தரை விட மாட்டார் போல, நான் எல்லாருக்கிட்டையும் சண்டை தான் போடுவேன், எனக்கு வந்து நிறைய பேரை பிடிக்காது அப்படிங்கிற லிஸ்ட்ல கம்பீருக்கு யார் யாரெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டோனி இருக்காப்ல, அதுக்கப்புறம் விராட் கோலி தான். ஸோ ஏற்கனவே லாஸ்ட் மேட்ச்ல விராட் கோலியை வச்சு செஞ்சிருந்தாப்புல. எனக்கு பிடிக்காத ஒரே டீம் அப்படின்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் தான் சொல்லுவார் நானும் நினைச்சேன். ஆனால் அவர் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு ஆர்சிபினாலே சுத்தமாக ஆக மாட்டேங்குது, என்னன்னே தெரில, அவங்க மட்டும் கப்பே அடிக்கக்கூடாது, நான் யாருக்கிட்ட தோத்தாலும் தோக்கலனாலும் பரவாயில்ல, நாங்கள் வந்து ஆர்சிபி கிட்ட தோத்துறவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக இருக்கும் அப்படின்னாப்புல. ஏன் அப்படின்னா இவங்க கப்பே அடிக்கலனா கூட கப் அடிச்ச மாதிரி சீனை போட்டுக்கிட்டு இருப்பாங்க, இதுதான் வந்து சுத்தமாக எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கம்பீர் வந்து ஏற்கனவே விராட் கோலியை வச்சு செஞ்சுட்டாப்புல. சரி ஓகே, இன்னைக்கு மேட்ச் வேற இருக்கு. இன்னைக்கு சென்னை சூப்பர் கிங்ஸுக்கும் கொல்கத்தாவும் இருக்கு. இன்னைக்கு வந்து சண்டை யாருக்கும் யாருக்கும் அப்படின்னா இன்னைக்கு கெய்க்வாட்டுக்கும் ஸ்ரேயஸ் ஐயருக்கும் கிடையாது. இன்னைக்கு வந்து கௌதம் கம்பீருக்கும் இன்னைக்கு டோனிக்கும் தான் சண்டை அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா பேசக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தலைவன் இன்னைக்கு டோனியை பத்தி என்ன சொல்லுவாரு அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ டோனியை பத்தி பேசின அவர் இன்னைக்கு வந்து டோனியை பத்தி நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது, ஏன்னா நம்ம வந்து சென்னையில விளையாட போறோம். இன்னைக்கு இவங்களை பத்தி நம்ம ஏதாவது பேசணும் அப்படின்னா நம்மளை வச்சு செஞ்சிருவாங்க. அதனால டோனியை பத்தி நல்ல விஷயமா சொல்லிடும், ஆனா உங்களை ஜெயிக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கடைசியா ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காப்புல. என்ன அப்படின்னா, டோனி நல்லவர் தான், டோனி நல்ல பிளேயர் தான், ஒரு ஃபீல்டு செட்லாம் பக்காவாக பண்ணுவாப்புல. டோனி இருக்கிற வரைக்கும் அந்த வெற்றியை கைப்பற்றுறது ரொம்ப கஷ்டம். அதனால வந்து டோனியை பற்றி நான் பெருமையாக தான் பேசுவேன். ஏன்னா அவர் வந்து எல்லா ஃபார்மேட்டு கப்பும் அடிச்சிருக்காப்புல, ஒரு நல்ல கேப்டன் தான். ஆனால் இப்போ அவர் களத்தில் இருக்கும்போது ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கு. இருந்தாலும் நாங்கள் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கௌதம் கம்பீர் வந்து பயங்கரமாக சொல்லியிருக்காப்புல. இருந்தாலும் அவரை நாங்கள் அடிப்போம், அதுவும் சொந்த மண்ணில் நாங்கள் அவங்கள வச்சு செய்ய போகிறோம். ஏற்கனவே 2 மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க, 2 மேட்ச் தோத்துருக்காங்க. இந்த மேட்ச்ல நாங்கள் அவங்கள வச்சு செய்கிறோம் அப்படின்னு சொல்லி கௌதம் கம்பீர் சொல்லியிருக்காப்புல. தைரியம் தான் தலைவனுக்கு. ஏன்னா சென்னையில் மேட்ச் நடக்க போது பயங்கர சப்போர்ட் இருக்கும். கம்மின்ஸ் எப்படி இந்த கிரவுண்டுக்கு மத்தியில் ஒரு சைலண்டை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரோ அதே மாதிரி தான் கம்பீர் சொல்லியிருக்காப்புல. ஏற்கனவே சென்னையும் மொதல் 2 மேட்ச் வந்து ஹோம் கிரவுண்டில் விளாண்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த 2 மேட்சும் பக்காவாக ஜெயிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வெளியில விளையாடும் போது தான் தோத்துருந்தாங்க. ஸோ ஹோம் கிரவுண்ட் அப்படின்னாலே சென்னைக்கு வந்து பயங்கரமான பலம். கௌதம் கம்பீர் என்னதான் சவால் விட்டாலும் இன்னைக்கு சென்னை தான் ஜெயிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ பார்த்துக்கிட்டு இருங்க நீங்க, இன்னைக்கு சென்னை ஜெயிக்குமா? இன்னைக்கு போட்டி வந்து சென்னைக்கும் கொல்கத்தாவுக்கும் கிடையாது, கௌதம் கம்பீருக்கும் இன்னைக்கு டோனிக்கும் தான். ஸோ ஏற்கனவே வந்து விராட் கோலி கூட சண்டை போடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது ஆர்சிபி கூட ஜெயிச்சுட்டு அழகா வந்து கையை கொடுத்துட்டு கம்பீர் சிரிச்சு பேசிட்டு போயிட்டாப்ல. அதே மாதிரி பண்ணிடுவாரோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா கம்பீர் எப்பவுமே ஜெயிச்சா அப்படியே வந்து கையை கொடுத்து சிரிச்சு பேசுவாப்புல. இதே அந்த டீம் தோத்துச்சு அப்படின்னா செம்ம கான்ல கொலை கான்ல இருப்பாரு. ஸோ இன்னைக்கு ஒரு வேளை கொல்கத்தா வந்து தோத்து பிடிச்சி அப்படின்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு விஷயத்த கௌதம் கம்பீர் பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து நம்ம அமிதாப் மாமா நம்ம கம்பீர் என்ன பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்க. புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கிரிக்கெட் பத்தின அப்டேட்டுக்கு thank you.